கும்பராசி, கும்பராசிக்கு 4 கிரக பெயர்ச்சி, 5 வழிகள் திறக்கப்படும். திறக்குமா? திறக்கும், நம்பலாம். சப்போர்ட்டிங் கிரகம் அப்படிங்கிறது சனிதான் ஃபர்ஸ்ட் சப்போர்ட்டிங். ஏன்னா சொந்த வீடு. கும்பத்தை பொறுத்த வரைக்கும் தனி இலக்கு 10ஆம் எண் கிடையாது. நல்லா கவனிங்க, தனி இலக்குல 2ஆம் எண் இல்ல, 2 எண் உள்ளது வராது. 2 4 7 8 9 இதெல்லாம் எகென்ஸ்டா செயல்படும் கும்பத்தை பொறுத்த வரைக்கும். நீங்க பொதுவா பாருங்க, 2ஆம் தேதி உள்ளவங்க, 4ஆம் தேதி உள்ளவங்க, 7ஆம் தேதி உள்ளவங்க, 8ஆம் தேதி உள்ளவங்க, 9ஆம் தேதி உள்ளவங்க எல்லாம் கும்பத்துக்கு எகென்ஸ்டா செயல்படுவாங்க. 1 3 5 6 இந்த தேதிகள் உள்ளவங்க கும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இதுல 10 வராது, அது 1ல போயிடுச்சு. அப்ப இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் மெஜாரிட்டி பீப்புள் எப்பயுமே மெஜாரிட்டியில வந்து கும்பராசி எதிர்க்கிறவர்கள் தான் அதிகமா இருப்பாங்க. கும்பராசி எது சொன்னாலும் அது உரண்ட சொல்றது, குத்தம் சொல்றது, அது வந்து நீ அதுக்கு சரிபட்டு வரமாட்ட அப்படின்னு டைரக்டா சொல்றது, அவமானப்படுத்துறது, இதெல்லாம் மற்ற ராசிக்காரர்களுக்கு ரொம்ப, குடும்பத்துல உள்ளவங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். கும்பராசியை உடனடியா அவமானப்படுத்திடுவாங்க. அது உனக்கு சரி வராதுன்னு சொல்லுவாங்க. ஒரு பிசினஸ் ஆரம்பிக்க போறேங்க அப்படின்னு போய் வீட்டுல சொல்லி பாருங்களேன், எதுக்கு தேவையில்லாம இருக்க, பேசவே மாட்டாங்க. அவங்க வந்து பேச்சுவார்த்தையை பண்ணிடுவாங்க. ஒரு ஹஸ்பண்ட் வந்து ஒரு பிசினஸ் ஆரம்பிக்க போறார், மனைவி ஹஸ்பண்ட் கும்பராசினா மனைவி பேச்சுவார்த்தையை பண்ணிடுவாங்க, மனைவி கும்பராசினா ஹஸ்பண்ட் பேச்சுவார்த்தையை பண்ணிடுவார். இதுதான். அப்ப முதல் எதிர்ப்பு கும்பத்துக்கு வீட்டிலேயே உருவாயிடும், வீட்டிலேயே ரெகக்னைசேஷன் கிடைக்காது. இந்த நிலைமையில சனி பகவான் 2ஆம் வீட்டுல நம்மளுடைய ராசியிலிருந்து 2வது வீட்டுக்கு போறார். ஜென்மத்துல இருந்தவர் 2க்கு போறாரு, 2க்கு போறாரு, நல்லதுதான். வாக்குச்சாதன இடத்துல போய் உட்கார்றாரு. இப்ப மார்ச் மாசம் 6ஆம் தேதி 2026 முழுமையா உட்கார்றாரு. அது வரைக்கும் என்ன பண்றாரு, ஒரு கால் இங்க இருக்கு, ஒரு கால் அங்க இருக்கு. இப்போ இந்த பக்கத்துல கிளம்புறாரு, ஒரு கால் அங்க வச்சுட்டாரு. இப்ப சனி, இப்ப வாக்க ரொம்ப கவனமா நம்ம பேசணும். வார்த்தை பேசவே பேசாதீங்க, எதையாவது வாயை விட்டு சண்டைக்கு இழுத்துப்பீங்க. நல்லா 7 மணி வரைக்கும் போவோம், ராத்திரி 7 மணிக்கு சந்தோஷமா போவோம், 8 மணிக்கு போவோம், ராத்திரி அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு தான் படுக்கணும், செத்து போயிடலாமான்னு தோணும்.
இதான் ஓப்பனாவே சொல்றேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? வார்த்தை ஒரு நாளை ஓட்டுறது ரொம்ப கஷ்டமா இருக்கும் கும்பத்துக்கு. சனி போய் ரெண்டுல போய் உட்காரும்போது ஒரு குடும்பத்தை ஓட்டுறது பெரிய கஷ்டம், வருத்தம் ஏற்படும், வாக்கு வங்கிகள் குறையும். வாய்ஸ் ரொம்ப கவனமா பார்த்தோம் பெஸ்ட். இந்த நேரம் ரொம்ப முக்கியம். அப்ப என்ன பண்ணலாம்? மௌனமா இருங்க. இதை விட என்ன பெரிய விஷயம்? மௌனமா இருங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க. எத்தனை பேர் இருக்கிறாங்க. சார்லி சாப்ளின்னு ஒரு பழைய தொடர் ஒண்ணு பார்த்தீங்கன்னா தெரியும். சின்ன வயசுல 90 கிட்ஸுக்கெல்லாம் தெரியும். 90 கிட்ஸ் அப்ப அது அப்படிதான் சொல்லுவாங்க. சார்லி சாப்ளின் இல்ல 70 கிட்ஸா இல்ல 80 கிட்ஸா, அந்த டைமிங். அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை டிடி தொலைக்காட்சி போடுவாங்க. சன் டிவிலாம் வராத புதுசுல. சன் டிவி வந்த வரைக்கும் ஓடிக்கிட்டு இருந்தது. சார்லி சாப்ளின் ஞாயிற்றுக்கிழமையில வரும், பார்த்துருப்பீங்க. எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரியல. இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யூடியூப்ல போட்டா வரும். அவங்க வந்து ரொம்ப சோகத்துல இருக்கிறவங்களாம். நான் படிச்சதுதான், நான் அவரை போய் பார்த்துட்டா வந்தேன். ஆனா எல்லாரையும் சிரிக்க வைப்பாராம். அதான் கும்பராசி. பல சோகங்கள் உள்ள இருக்கும், வெளியில காட்டிக்க முடியாது, சிரிச்சுக்கிட்டே தான் இருக்கும், சிரிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். அப்படிப்பட்ட கும்பராசிக்காரர்களுக்கு இந்த சனி ரெண்டுல உட்காரும் பொழுது வாக்கு விஷயத்துல கவனமா இருங்க. ஒண்ணு பேச்சை கம்மி பண்ணீங்க, நெருக்குன்னு பேசுங்க, சுருக்குன்னு பேசுங்க, போதும். போட்டு வள வளன்னு பேச வேண்டாம். இது ரொம்ப நல்ல விஷயத்தை நான் சொல்லித்தரேன். குரு அஞ்சுல இருக்கார், ரொம்ப சந்தோஷம். யாரெல்லாம் உங்களை தோத்து போவீங்கன்னு சொன்னாங்களோ அவங்கள்ட்ட நீங்க ஜெயிச்சிருவீங்க. பண விஷயங்கள் கிடைக்கும், குடும்பத்துல சந்தோஷம் பெருகும், வருமானங்கள் உயரும். கண்டிப்பா உங்க வீட்டுல சுபகாரியம் நடக்கும். பிசினஸ், கல்யாணம், ஒரு நல்ல செலவு பண்ணுவீங்க. நிச்சயமா நல்ல செலவு பண்ணுவீங்க, பிடிச்ச செலவு பண்ணுவீங்க. ஒன்னே ஒண்ணு, குரு 5 மிதுன ராசி, நீங்க புத்திசாலித்தனம் இல்லாத மாதிரி வெளியில காட்டிக்கணும். எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு காட்டிங்கன்னா ஒரு பேரும் உதவி பண்ண மாட்டான். நான் கொஞ்சம் கஷ்டப்படுறேன் அப்படின்னாலும் உதவி பண்ண மாட்டான். நீங்க ரொம்ப சிம்பிளா கும்பராசிக்காரங்களுக்கு நான் ஒரு ஐடியா கொடுக்குறேன். நீ இதை தானே நினைக்கிற அப்படின்னு இன்னொருத்தவங்களை சொல்லுங்க பாசிட்டிவா. ஆமா ஆமா நான் அதை தான் நினைக்கிறேன்னுவான். நீ இதை தானே அர்த்தம் செய்ய போற அப்படின்னு சொல்லுங்க. ஆமா ஆமா நான் அதை தான் செய்ய போறேன்னுவான். அவன் யோசிச்சிருக்கவே மாட்டான். நீங்க புத்திசாலியா சாதுரியமா செயல்பட முடியும். சாணக்கிய தந்திரத்தை இந்த இடத்துல கொண்டு வாங்க. அதான் அஞ்சுல குரு, சாணக்கிய தந்திரம். ஹோட்டலுக்கு போயிருக்கீங்களா? ஹோட்டல்ல போய் சாப்பிட போகும்போது நீங்க கையில ஒரு பணம் வச்சிருக்கீங்கன்னு வச்சுப்போம். ஒரு 10,000 ரூபாய் பணம் வச்சிருக்கீங்க, இல்ல ஒரு 500 ரூபாய் பணம் வச்சிருக்கீங்க, என்ன வச்சிருக்கீங்களோ, ஒரு 5 டிக்கெட் அழைச்சிட்டு போறீங்கன்னா எல்லாரும் என்னென்ன சாப்பிட போறாங்க பயப்படாதீங்க. தைரியமா கும்பராசிக்காரங்க சொல்லலாம், நான் தோசை ஆர்டர் பண்ண போறேன்னு சொல்லுங்க. எல்லாரும் தோசைன்னு சொல்லுவோம்.
தைரியமா சொல்லலாம் நீங்க. அவங்களால அடுத்த மாத்த தெரியாது. அதுதான் கும்பராசியோட வாய்ஸ். அதே கும்பராசி உங்களுக்கு என்ன பிடிக்குதோ ஆர்டர் பண்ணுங்கன்னு சொல்லிடக்கூடாது. நீங்க கடன் வாங்கி தான் அப்புறமா அதை அடைக்கணும். அப்ப என்ன நினைக்கிறீங்களோ அதை செய்யுங்க. குரு பலன் கொடுக்கிறார். ராகு ஜென்மத்துல இருக்கார், கேது 7ல. கணவன் மனைவி உறவுக்குள்ள மனக்கசப்புகள் ஏற்படும், வருத்தங்கள் ஏற்படும். உறவுகளை ரொம்ப பேலன்ஸ் பண்ணணும். ஒன்னே ஒண்ணுதான் எனக்கு தெரிஞ்சு, கும்பத்திற்கு தலகணம் வராது. ஆனா இந்த நேரம் தலகணம் வரும். ஒரு காலகட்டத்துல கடுப்பு வந்துடும். என்னடா எப்ப பார்த்தாலும் குட்டிக்கிட்டே இருக்காங்க, நம்ம என்ன குனிஞ்சே போக வேண்டியதா இருக்குடா, வெறுப்பாகுதுடா அப்படிங்கிற மாதிரிலாம் ஏற்படும். ஏன்னா ராகு போய் ஜென்மத்துல இருக்கார், கோபத்தை உண்டாக்குவார். கோபப்பட்டு கடைசியில என்ன புண்ணியம், அப்புறம் நம்ம தான் அப்புறமா தலை குனிஞ்சு நம்மளே நிக்கணும். இதுக்கு கோபமே படாம இருந்திருக்கலாம், பருத்தி மூட்டை குடோன்லயே இருந்திருக்கலாம். இதுக்கு எதுக்கு இந்த பருத்தி மூட்டையை இங்க மாத்தி அங்க மாத்தி விரயம்? இப்படிதான் முடிவுக்கு வரணும். கேது 7ஆம் இடம். அதனால யாருக்கிட்ட பேசும்போது, எதிராளிகள்கிட்ட பேசும்போது கவனமா பேசுங்க. யாராவது போன் அடிச்சு வீட்டுல இருக்கீங்களான்னு கேட்டா கூட ஊர்ல இருக்கேன்னு சொல்லுங்க. 7ஆம் தேதி நீங்க வீட்டுக்கு வரீங்களான்னு கேட்டீங்கன்னா கூட இல்ல நான் வரமாட்டேன், வெளியூர்ல இருக்கேன்னு சொல்லுங்க. சார் இது பொய் இல்லையா அப்படின்னு. அப்புறமா அடுத்த ஒண்ணு சொல்லுவான், அதுக்கு பிறகு நீங்க சொல்லிங்க உனக்காக நான் 6ஆம் தேதி வரேன்னு சொல்லுங்க. தப்பு இல்லை. இல்லைன்னா பிரச்சனை. அது மாதிரி இன்னும் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், ஸ்மால் மேஜிக். உங்களுக்கு நல்ல வழி கிடைக்கணும்னா கும்பராசிக்காரர்கள் இந்த மேஜிக்கை நீங்க செய்யணும். சனி குரு ராகு கேது உங்களுக்கு நல்லதை கொடுக்கணும். குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வ வழிபாடு, பிள்ளையார் வழிபாடு, பெருமாள் வழிபாடு, வராகி வழிபாடு, இந்த வழிபாடு, இந்த சுவாமிகளை வழிபாடு பண்ணுங்க. துர்க்கை வழிபாடு. இதை விட சூட்சமமான ஒரு செய்தியை சொல்லிடுறேன். தப்பிக்கிறதுக்கு ஒரு நல்ல வழி, கும்பராசிக்காரர்கள் மேக்சிமம் உண்மையை பேசாதீங்க இந்த நேரம். மத்தவங்க என்ன பேசுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பதில் சொல்லுங்க. மத்தவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுக்கு தெரிஞ்சுக்கிட்டு பதில் சொல்லுங்க. சப்போர்ட்டிங்கா பேசுங்க. நீங்க எப்பேற்பட்ட ஆளுன்னு தெரிஞ்சிடும். நீங்க நினைக்கிறது நடக்கும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.